அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போகிறது, நம்ம வீட்டில் இந்த பத்து அறிகுறிகள் இருந்தால் ஆன்மா உங்களை சுற்றி சுற்றி வருது. இந்த வீடியோ பகுதியில் நான் பத்து அறிகுறிகள் மட்டும் இல்லாமல் எனக்கு நடந்த உண்மை அனுபவத்தையும் உங்களுக்கு நான் பகிர்றேன். அப்புறம் நான் ரிசர்ச் பண்ணி எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களையும் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். முதல்ல ஆராய்ச்சியாளர்கள் குறிப்பிட்ட அந்த அறிகுறிகள் என்னங்கிறத பார்த்துடலாம். பொதுவாகவே பேய், பிசாசு, ஆன்மா இதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க ஏதாவது ஒரு வகையில் வந்து பார்த்திங்கன்னா இதை உணர்ந்திருப்பாங்க, உணர்ந்து பயந்தும் இருப்பாங்க. ஆனால் அது வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க அந்த பயத்தை, ஆனால் அவங்க பயந்து இருப்பாங்க. அப்படி ஒரு பத்து அறிகுறிகள் என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். ஏன்னா பேய் இல்லைன்னு சொல்கிறவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா தனியாக எங்கேயாவது போகும்போது அவனுக்கு அந்த பயம் வரும். அது போல தான் பேரனமல் ஆக்டிவிட்டீஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்க குறிப்பிட்ட என்னென்ன விஷயங்கள் இருக்குங்கன்னு நான் சொல்கிறேன். அதில் முதலாவது வந்து பார்த்திங்கன்னா சத்தங்கள், விவரிக்க முடியாத சத்தங்கள். யாருமே இல்லாத போது, நீங்கள் மட்டும்தான் வீட்டில் தனியாக இருக்கீங்க அப்படின்னும் போது வீடே ரொம்ப அமைதியாக இருக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை பார்த்துட்டு இருக்கலாம், படுத்துட்டு இருக்கலாம். அந்த நேரத்தில் வந்து வீட்டுக்குள்ளே யாரோ நடக்கிற மாதிரியான காலடி சத்தங்கள், கதவுகளை தட்டுற மாதிரியான சத்தங்கள், இல்லை ஏதாவது ஒன்றை பிடிச்சி இடிக்கிற மாதிரியோ, இல்லை ஒரு குரல், இல்லை விசித்திரமான ஒலிகள், இந்த மாதிரி வித்தியாசமான சத்தங்கள் நீங்கள் கேட்க தோணும். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் ஆன்மா இருக்கிறதுக்கான சில அறிகுறிகள் தான். ரெண்டாவது, நம்ம வீட்டில் வெப்பநிலை வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து குறைய ஆரம்பிக்கும். வீட்டில் ஒரு சில பகுதியில் அதிகமான குளிர்ச்சியை நீங்கள் உணர ஆரம்பிப்பீங்க. நம்ம உடம்புல அதுக்கான தாக்கம் தெரியும். நம்ம உடம்புல திடீர்னு இந்த கூஸ்பம்ப் ஆகிறதுன்னு சொல்லுவீங்களா, அப்படியே உடம்பு புல்லரிக்கிறதுன்னு சொல்லுவீங்களா, அந்த மாதிரியான தன்மை வர ஆரம்பிக்கும். ஒரு இடத்துல ஆன்மா இல்லை அமானுஷ சக்தி இருந்தால் நமக்கு இந்த மாதிரியான உணர்வுகள் கண்டிப்பாக தோன்றும். மூன்றாவது, விளக்கு. நம்ம வீட்டில் லைட்லாம் இருக்கு இல்லைங்களா, இது வந்து அடிக்கடி சும்மா கொஞ்சம் ஆன் ஆகி ஆஃப் ஆகிறது, இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு கிராக்கிங்லாம் வர மாதிரி இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் விட்டு விட்டு எரியிற மாதிரி இருக்கும். சில நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணியிருப்பீங்க, ஆனால் வெளிச்சம் வந்துட்டு போகிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். இந்த மாதிரியான உணர்வுகள் உங்களுக்கு வரும். நான்காவது, பொருள். ஒரு பொருள் ஒரு இடத்துல நீங்கள் வச்சிருப்பீங்க, அந்த பொருள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து நகர்ந்து இருக்கும். சில நேரங்கள் அந்த பொருள் தொப்புன்னு கீழே விழுகும். இதுக்கு உங்களால் சரியான விளக்கமே கொடுக்க முடியாது. நான் இங்கே தான் வச்சேன் அப்படின்னு உங்களுக்கு நல்லா தெரியும், ஆனால் அதோட இடம் மாறி இருக்கும். அதோட இடம் மாறினாலுமே உங்களால் இது ஏன் மாறுச்சு அப்படிங்கிற விளக்கம் கொடுக்கவே முடியாத அளவுக்கு இருக்குமே. இதை வச்சும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஐந்தாவது, சில வாசனைகள். வாசனைன்னு சொல்லிட்டா நாத்தம்னு சொல்லலாம். சில அழுகின உணவுகள், அழுகின உணவு பொருட்களோட ஸ்மெல், அல்லது என்ன ஸ்மெல்லுன்னே கண்டுபிடிக்க முடியாத ஸ்மெல்லு, அல்லது இந்த கந்தகம் ஸ்மெல்லுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரியான வாசனைகள், ரொம்ப விசித்திரமான ஒரு வாசனைகளை நமக்கு வரும். இந்த எரிஞ்சு போய் கருகி போன ஸ்மெல், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் கெட்ட சக்தி இருக்கிறதுக்கான ஒரு அறிகுறி தான். அடுத்தது சில உருவங்கள், நிழல் உருவங்கள். உங்களோட கண்ணுல மூளையிலிருந்து ஏதாவது ஒரு நபர் இருக்கிற மாதிரியோ, அல்லது ஒரு நிழல் உருவம் அது விரைவா போற மாதிரியான ஒரு உருவத்தை நீங்க பார்க்குற மாதிரியான தன்மை உங்களுக்கு இருக்கும். இந்த மாதிரியான உணர்வுகளை நீங்க உணர்ந்து பார்த்துருப்பீங்க. மோஸ்ட்லி பேயை பார்த்தேன் அப்படின்னு சொல்றவங்க அத்தனை பேருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த காஞ்சனா டூல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பான உருவம் உட்காந்துட்டு அப்படியே லைட்டா ஒரு புகை போற மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் இருக்கு அப்படின்னு சொல்லி நானும் கேள்விப்பட்டிருக்கேன். நான் அந்த வகையில் எதுவும் பார்த்ததில்ல, கேள்விப்பட்டதை உங்ககிட்ட ஷேர் பண்றேன். ஏழாவது, ஒரு விதமான உணர்வு உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதாவது யாரோ ஒருத்தங்க உங்களை பார்த்துட்டு இருக்கிற மாதிரியோ அல்லது உங்களை தொடுற மாதிரியோ அல்லது உங்கள் பக்கத்தில் இருக்கிற மாதிரியோ அல்லது உங்களை யாரோ கண்காணிக்கிற மாதிரியான உணர்வுகள் உங்களுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். இந்த உணர்வுகளும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமானுஷமான சக்தி உங்களை தொடர்றதுக்கான அறிகுறி தான். அடுத்தது எட்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீவிர உணர்ச்சி. இது எப்படிப்பட்டதாக இருக்கும்னு கேட்டிங்கன்னா நம்மளோட மனசில் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து ஒரு சோகம், ஒரு பயம் அல்லது அமைதி இல்லாமல் படபடப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படும். அதாவது காரணமே இல்லாமல் ஒரு சோகம்லாம் ஏற்படும். இது வந்து எட்டாவது. இதுக்கான ரீசன் அப்புறமேட்டு உங்களுக்கு கொடுக்குறேன். ஒன்பதாவது வந்து பார்த்தீங்கன்னா சீர்குலைந்த, அதாவது நம்மளோட தூக்கங்கள், கனவுகள் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்டர்ப்டாக இருக்கும், சரியா தூங்க முடியாது. இந்த நேரத்தில் யாரோ உங்களை தொட்டு எழுப்புற மாதிரியான ஃபீல் இந்த மாதிரிலாம் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். பத்தாவது, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய செல்ல பிராணிகள் இது ஈஸியாக உணர ஆரம்பிச்சிடும். செல்ல பிராணிகள் ஏதாவது ஒரு இடத்த பார்த்துட்டே இருக்கும், அங்கே பார்த்து கத்தும், சீரும், அந்த இடத்தையே பார்த்துட்டு இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறதும் வந்து பார்த்தீங்கன்னா அமானுஷமான விஷயங்கள் தான். இப்போ நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை குறிப்பிட்றேன். ஆக்சுவலி நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாந்திரிகம் இதெல்லாம் நான் பழகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து வர்மக்கலை பழகணும்னு முடிவு பண்ணேன். அதாவது வர்மக்கலையில் வந்து பார்த்தீங்கன்னா நோக்கு வர்மம் பழகணும்னு ஆசைப்பட்டேன் நான். அப்போ ஆசைப்படும் போது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒருத்தரை பற்றி ஒரு மாஸ்டர் கிட்ட போய் நான் கேட்டேன், எனக்கு இந்த மாதிரி வர்மக்கலை சொல்லிக் கொடுக்க முடியுமான்னு கேட்டதுக்கு அவர் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி வந்து நீங்கள் மாஸ்டர்ஸில் இருந்திருக்கீங்களே சொல்லிக் கொடுக்குறோம் அப்படின்னாரு. உங்களுக்கு சந்தேகம்னா எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கேளுங்க அப்படின்னு அவங்க ஸ்டூடெண்ட் ஒருத்தர் வந்து மாந்திரிகம் பழகினா அப்படின்னு போட்டுருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் அவருக்கு கால் பண்ணி ஒரு நம்பர் வாங்கி கால் பண்ணேன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா பேர் வந்து கார்த்திக். சரி பரவாயில்ல விடுங்க, பேர் சொல்லலாம்னு நினைக்கிறேன். அவர் பேர் வந்து கார்த்திக். அவர் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்னார், சொல்லுங்க ப்ரோ, நல்லா தான் சொல்லித்தராங்க, நீங்கள் போய் சேருங்க, உங்களுக்கு நல்லா நல்லா சொல்லிக் கொடுப்பாங்க அப்படின்னாரு. அப்புறமேட்டு வந்து நான் நிறைய கேள்வி கேட்டேன். சரி வாங்க நம்ம நேரில் கூட பார்க்கலாம் அப்படின்னாரு. சரிங்க நான் வரேன் அப்படின்ட்டு நான் போய் அவருக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் அவர் வந்தார். வந்தோடனே இன்னைக்கு எனக்கு குழந்தை பிறக்க போகுதுங்க அப்படின்னு சொன்னார். அப்போ நான் கங்க்ராட்ஸ் பண்ணிட்டு வாங்க நம்ம கார்லேயே போகலாம் அப்படின்ட்டு ஆஸ்பத்திரிக்கு போய் பார்த்துட்டு வந்துடலாங்க அப்படின்னாரு. சரி வாங்க அப்படின்னு அவர் கூட நான் கார்லேயே போனேன். அவரே கொண்டு வந்து என்னை திருப்பி ட்ரா பண்ணுறேன்னு சொன்னனால நான் வந்து அவர் கூட போனேன். போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து நைட்டு நான் தூங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அமானுஷமான விஷயங்கள்லாம் இருக்குது, இந்த மாதிரி என் கண்ணுக்கு அது சின்னதுலேருந்தே தெரியுங்க அப்படின்னாரு. நான் ரொம்ப புருடா விட்றான் அப்படி தான் நான் நினச்சேன். அங்கே பேய பார்த்தேன், இங்கே பேய பார்த்தேன், அது பார்த்தேன், இது பார்த்தேன்னு அப்படின்னு அளந்து விட்டுட்டே இருந்தார் அவர் வாட்டிக்கு. நான் வந்து சரியாக கவனிக்கல, இதுதான் உண்மை, இவன் பாட்டிக்கு அளந்து விட்டுட்டு இருக்கிறான் அப்படின்ட்டே வந்துட்டு இருந்தேன். வந்தப்போ வந்து கார் பார்க் பண்ணிட்டு ஆஸ்பத்திரிக்குள்ளே போனால் நானும் அவர் கூட போயிட்டு இருந்தேன். அங்கே ஒரு ஐசியூ வார்டு கிட்ட இருந்தப்ப வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஆன்மா நின்றுட்டு இருக்கு அப்படின்னாரு. எனக்கு ரொம்ப இதாயிருச்சு. சரி பாஸ் நீங்கள் போங்க, குழந்தை தானே, நீங்கள் போய் பாருங்க, நான் வெளியே வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு அங்கே நான் அந்த ஐசியூ கிட்டே ஸ்டாப் ஆகிட்டேன். நான் அங்கே நின்றுட்டு இருந்தேன். நின்றுட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அவர் போய் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அழுதுட்டு உள்ளே ஓடி போனாங்க. நிறைய பேர் அழுதுட்டு உள்ளே போனப்போ அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணோட ஏஜ் எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபத்தி ரெண்டு தான் இருக்க மாட்டிருக்கு. அந்த பொண்ணு இறந்துட்டாங்க. அந்த பொண்ணோட பாடியை வந்து தூக்கிட்டு போனாங்க. தூக்கிட்டு போனான்னா எனக்கு கொஞ்சம் அப்போ தான் லைட்டாக ஒரு ஷாக் ஆச்சு, என்னடா இவர் ஆன்மா நிற்குதுன்னாரு, அதே மாதிரி ஒரு பொண்ணோட பாடி தூக்கிட்டு போகிறாங்களே அப்படின்னும் போது கொஞ்சம் ஒரு ஷாக், பட் பெருசாலாம் இல்லை, ஒரு லைட்டாக ஒரு ஷாக் இருந்துச்சு. அப்புறமும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்தார். வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா வாங்க நம்ம போகலாம், எனக்கு பையன் பிறந்திருக்குங்க அப்படின்னாரு. வந்து பாருங்கன்னாரு. இல்லை பாஸ் வேணாம் பாஸ், நான் எனக்கு ஒன்றும் அந்தளவுக்கு மெச்சூரிட்டி இல்லை அப்படின்னு நான் சொன்னேன். அவங்களும் சரி ஓகே வாங்க, நான் உங்களை கொண்டே விட்டுட்டு வந்துடுறாங்க, எனக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்குனாரு. சரி வாங்க அப்படின்னு அவர்கிட்ட வந்தேன். அப்புறம் அவர்கிட்ட கேட்டேன், ஏதோ ஆன்மா நிற்கிது நீங்களே அதை பற்றி சொல்ல முடியுமா அப்படின்னதுக்கு சொல்லுங்க என்ன கேட்டார். அது இப்போ பையனா பொண்ணான்னு கேட்டதுக்கு அது ஒரு பொண்ணு பாஸ் அப்படின்னாரு. என்ன ஏஜ் இருக்குன்னா அதே மாதிரி ஒரு இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு தான் இருக்க மாட்டிருக்குங்க, சின்ன பொண்ணு மாதிரி தான் தெரியுது அப்படின்னாரு. எனக்கு பக்குனாச்சு. ஏன்னா அங்கே இறந்து போனது ஒரு பொண்ணு, அதை அவருக்கு தெரிஞ்சுக்க வாய்ப்பே இல்லை. அதே மாதிரி அது ஐசியூ வார்டு, நாட்டால் அந்த இவருக்கு அங்கே ஒருத்தவங்க உடம்பு தான் இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இவருக்கு ஆல்ரெடி அவங்க இறந்துருவாங்கன்னு தெரிஞ்சு அவர் சொல்லியிருக்கலாம் நினைக்கலாம். பட் அதுக்கு வாய்ப்பு கிடையாது. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இறந்து கொண்டு போனதை நான் என் கண்ணால் பார்த்தேன். அந்த பொண்ணு வந்து எப்படி செத்துச்சுன்னு எனக்கு தெரியல, இந்த மாதிரி சொல்லிட்டு போனாங்க, அந்த ஆன்மா தான் அங்கே வெயிட் பண்ணுச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அப்போ தான் நான் பயந்த பிறகு அவர் அப்புறம் சொல்கிறத நான் கேட்டேன். அவங்க வீட்டில் அவர் வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜை திறப்பாராமா, அங்கே வந்து கருப்பாக ஒரு உருவம் இருக்குமாமா. நம்ம அதை பார்த்து பயந்தோம்னா அந்த டைமில் நம்ம தலையை பிடிச்சி அழுத்தும், நம்மளை பயமுறுத்தும், நம்ம அதை கண்டு காட்டி அதில் நம்மளை ஒன்றுமே பண்ணாது அப்படின்னாரு. அதுக்கப்புறம் நான் இதை வந்து கொஞ்சம் ஆர்வமாகி அதுக்கப்புறம் தான் அந்த மாந்திரிகம் இதெல்லாம் பழகணுங்கிற ஆசையே எனக்கு. அதன் பிறகு தான் இதில் உண்மைங்கிற நம்பிக்கை வந்து நான் இந்த ஃபீல்டுக்குள்ளே வர ஆரம்பித்தேன். இதை பற்றி தெரிஞ்சுக்கவும் ஆரம்பித்தது. அதுக்கு ஆரம்பத்தில் அவரும் ஒரு காரணமாக இருந்தார். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை பற்றி நான் தெரிஞ்ச வரைக்கும், நான் கேள்விப்பட்ட வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆன்மா அப்படின்ட்டு இருக்கு அப்படின்னா அது வந்து அதனால் நமக்கு எந்த ஒரு பாதிப்புமே வராது. ஆனால் நம்மளோட மனசில் வந்து நான் உங்களுக்கு எட்டாவதாக ஒரு சிம்பிள் ஒன்று சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதாவது நம்மளோட மனசில் திடீர்னு சோகம், பயம், அமைதியின்மை இந்த மாதிரியான உணர்வுகள்லாம் ஏற்படுன்னு. அது வந்து பார்த்திங்கன்னா காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு நபர் வந்து உயிரோடு இருக்கும்போது எப்பயுமே பணத்தாசை பிடிச்சவராக இருக்காரு. பணம் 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 அப்படின்னு இருந்து அவர் இறந்துட்டாருன்னா அவரோட எண்ணங்களுமே அதே தாக்கத்தோட தான் இருக்குமே. இப்போ அவரோட ஆன்மா இருக்கக்கூடிய இடத்துல நீங்களும் அதே மாதிரி எண்ணத்தோட இருந்தீங்க அப்படின்னா அந்த ஆன்மாவோட சக்தி உங்களுக்கு உங்ககிட்ட வரும்போது அது டபுள் மடங்காக மாற ஆரம்பிக்கும். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்னடா வாழ்க்கை, நம்ம வாழ்க்கையே இப்படி இருக்கு அப்படின்னு ரொம்ப சோகமாக இருந்துட்டு இருந்தாங்க அப்படின்னா ஏதாவது ஒரு தற்கொலைக்கு முயற்சி பண்ணி இறந்து போன ஒரு ஆன்மாவாக இருந்து அது நம்மக்கிட்ட வந்துச்சுன்னா நம்ம ஆல்ரெடி வீக்காக இருந்தோம் அப்படின்னா அந்த தாக்கம் நம்ம மேலே பட்டு நமக்கும் நாம் ஏன் உயிரோடு இருக்கணும், செத்துடலாம் அப்படிங்கிற எண்ணம் ரொம்ப அதிகமாக வர ஆரம்பிக்கும். இதில் இது மாதிரியான உணர்வுகள் தான். I think போதும்னு நினைக்கிறேன், ரொம்ப சொல்லிட்டு நினைக்கிறேன். இதுக்கு மீறி சொன்ன எல்லாம் கொஞ்சம் பயந்தாங்க கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ போதும் அப்படின்னு இதோட நினைக்கிறேன். ஸோ ஆன்மா அப்படிங்கிறது என்னை பொறுத்தளவுக்கு உண்மையிலே இருக்குது, உண்மை பேய் இதெல்லாம் இருக்குங்கிறது என்னை பொறுத்தளவுக்கு உண்மை. இதை ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காதும் உங்களுடைய உங்ககிட்டே நான் ஒப்படைச்சிட்டேன். நன்றி, வணக்கம்.